ஈப்போ நகரத்தில் வழக்கம் போல் ஈப்போ அருள்மிகு தண்டாயுதபாணி ஆலயத்தில் வைகாசி விசாக பெருவிழா நடந்து வருகின்றது. இங்கே நாட்டுக்கோட்டை நகரத்தார்கள் 100 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த ஆலயம் நடைபெற்று வருகின்றது. இந்த ஆலயத்தில் வைகாசி விசாகம் என்பது மிக பெரும் ஒரு வருடாந்திர விழாவாக, ஒரு காலத்தில் இங்கே வந்து வைகாசி விசாகம் என்றால் ஈப்போ நகரத்தில் ஒரு 6 நாட்கள் நடைபெறக்கூடிய ஒரு விழாவாக இது இருந்தது. ஈப்போவுக்கு வந்து இன்னொரு தைப்பூசம் போன்றது வைகாசி விசாகம். இன்றைக்கு வந்து ஆலயங்கள் வந்து நிறைய வந்து விட்டதால் இன்றைய வைகாசி விசாக பெருவிழா இன்றைக்கு ஒரு நாள் விழாவாக இரவு ரத ஊர்வலம், காலை வந்து பால் குடங்கள் மற்றும் காவடிகள் என்று மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இன்று மதியம் வந்து இன்றைக்கு மாகேஸ்வர பூஜை, அன்னதானம் நடைபெறும். மற்றும் இரவு வந்து சிறப்பாக சுவாமி எழுந்தருளி ஈப்போ நகர் வலம் வருவார்கள். ஆகவே ஈப்போ நகரில் வைகாசி விசாகம் இதே போல பினாங்கு வாழப்பூரிலும் அலோஸ்டார் தண்டாயுதபாணி ஆலயத்திலும் நகரத்தார் ஆலயங்களில் வைகாசி விசாகம் மிக சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது.